ஸ்ரீ குருபியோ நமஹ. நமது கிரகம் லட்சுமிகரமாக இருப்பதற்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து கவனம் செலுத்தி வந்திருந்தா. அது என்னென்ன சின்ன விஷயங்கள்னு தெரிஞ்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவாளுக்காக அவளோட பகிர்ந்துக்கிறேன். இது என்ன தெரியுமா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் பாப்போமா? ஒரு எட்டு தான் இருக்கு. எச்சல் பத்து பார்த்துட்டு இருந்தா அதுல கவனம் இருந்தது எல்லாருக்கும். அந்த காலத்துல ரொம்ப தேவை எச்சல் பத்து பாக்குறது. ரெண்டாவது என்ன, ஆத்துல உள்ள நுழையும் போது இந்த செருப்பு விட்டுட்டு போவோம் இல்லையா, அந்த செருப்பு அலங்கோலமா விட்டுட்டு போக மாட்டான். விட்டுட்டு போக கூடாது. செருப்பு வரிசையாதான் அடிக்கிட்டு உள்ளுக்குள்ள போகணும். இல்லைன்னா வீட்டுக்குள்ள போகும்போது அலங்கோலமா இருக்கும். அந்த நுழைய வாயிலே ஏங்கைகள் போங்க, சொல்லப்போனா வாந்தி எடுத்த மாதிரி இருக்கும். அந்த செருப்பை போட்டு உள்ள போறோமே, அதை வரிசையா அடுக்கிட்டு போக கூடாதா? அதுலயே ஒரு அழகு இருக்கே. மூணாவது விஷயம், வீட்டுக்குள்ள எப்போ இருட்டா இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் வெளிச்சம் ஆத்துக்குள்ள இருக்கணும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் கவனம் செலுத்திட்டு இருந்தா, இதெல்லாம் கவனம் செலுத்தி நான் வாழலாம். நாலாவது விஷயம் என்ன தெரியுமா, சில வார்த்தைகள் வந்து உபயோகப்படுத்த மாட்டான், நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். என்னென்ன வராது, வேண்டாம், ஐயோ மோசம், உருப்படாது, எழவு, இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்த மாட்டான் நம்ம பெரியவர்கள்லாம். ஏன்னா துர்தேவதைகளை வந்து அஸ்து கொட்டிடுவோம்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா கவனம் செலுத்தினது நம்ம முன்னோர்கள், நம்ம துணி துவைச்சு வளர்த்துவோம் இல்லையா, அந்த வளர்த்தும் போது ஜலம் அதுல இருந்து சொட்டின்டே இருக்கக்கூடாது. நன்னா புழிஞ்சப்பதான் வளர்த்தணும். சொட்டின்டே இருந்தா அதுவும் அலட்சுமிக்கு இடம் கொடுக்குமா. அடுத்த விஷயம் என்ன தெரியுமா, தலைமுடி ஏதாவது தப்பி தவிர ஆத்துக்குள்ள விழுந்தா உடனே எடுத்து குப்பை தொட்டில போட்டணும், கையை அலம்பிக்கணும். இன்னொரு விஷயமும் சொல்லிருக்கா நம்ம பெரியவாள் கவனம் செலுத்திட்டு இருந்தா. சமையல் ரூம் இருக்கு இல்லையா ஆத்துல, அதுல மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு மளிகை சாமானும் ஒரு டப்பால போட்டு வைப்போம். கடைசியில ஒட்டை தீர்ற வரல அந்த டப்பா வைக்க கூடாது. கொஞ்சம் இருக்கும்போது திருப்பி வாங்கி அதை ரொப்பிடணும். சொன்னா ஆச்சரியமா இருக்கும், இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு. இதுல இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலே நமக்கு லட்சுமிகரமாக வீடு இருக்குங்கிற சந்தேகமே இல்லை. நம்ம பெரியவாள்லாம் இன்னொரு விஷயத்திலும் கவனம் செலுத்தினா எதுல தெரியுமா, ஆத்துல உடைஞ்ச பாத்திரம், உடைந்த கட்டில், அரச மரம், நாய் இவையெல்லாம் வைத்துக் கொள்வது நற்குறிகள் அல்ல என்பதுல அவ ரொம்ப கவனமா இருந்தா. இதுல நம்ம சின்ன சின்ன விஷயங்களை தோணலாம். ஆனா இவைகள் கவனம் செலுத்தப்பட்டால் இவைகளில் இல்லம் கிரகம் வந்து லட்சுமிகரமாக இருக்கும். அது பிறகு மடி ஆச்சாரம் பார்க்கறதால நிறைய இருக்குன்னு வச்சுக்கோ. குறைந்தபட்சம் இதெல்லாம் வீட்டு இல்லத்துல பார்த்தாகணும். முன்ன காலத்துல சரசஜமா இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருக்கிறதுனால நமக்குள்ள ஞாபகப்படுத்திக்கலாம்னு தோணித்து. எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். அதானே நம்ம சனாதன வைதிக தர்மத்தினுடைய அடிப்படை ஆதாரமான ஒரு சித்தாந்தம். அதன்படி நான் பகவான் வேண்டிக்கிறேன், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவக தாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மீ மனபகாமினீம். நாராயண.